மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இந்த மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பரலோக ராஜ்யம் விதைக்கு ஒப்பா இருக்கிறது, பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது, பரலோக ராஜ்யம் என்று சொல்லி ஆண்டவர் பல காரியத்தை சொல்லிக்கொண்டே போகிறார். பரலோக ராஜ்யம் அது புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் அது ஆண்டவர் சொல்கிறார் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் அது நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பா இருக்கிறதுன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டு நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வசனம் சொல்றார். பரலோக ராஜ்யம் சகலவித மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பா இருக்கிறது. அது நிறைந்த போது அது கரையில இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையிலே சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவ தூதர்கள் புறப்பட்டு கேட்கல, நீதிமான்களை நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து, சொல்லுங்க பிரித்து, அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள் என்று போடப்பட்டு ஐம்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளின் உபதேசிக்கப்பட்டு தேறின வேத பாரகன் எவனும் தன் பொக்கிஷ சாலையிலிருந்து பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாய் இருப்பான். ஆமென். ஆமா, புதிய ஏற்பாட்டில் உள்ள கிருபையை மட்டும் பேச மாட்டான். பழைய ஏற்பாட்டையும் எடுத்து புதிய ஏற்பாட்டிலையும் எடுத்து நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை கொள்றவன் தான் நல்ல வேத பாரகன். ஆமென் சொல்லுங்க. ஆசீர்வாதத்தை மாத்திரம் சொல்லிட்டு போகிறவன் அல்ல நல்ல போதகன். எப்போதும் உங்களுக்கு பணம் கொடுப்பார், காரு கொடுப்பார், வீடு கொடுப்பார், கொடு கொடுன்னு கொடுப்பார். அடி அதை கொடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஐம்பது கார் தருவார். நம்ம மக்கள் உடனே ஹல்லேலூயா, நூறு கார் ஹல்லேலூயா, ஐம்பது வீடு ஹல்லேலூயா. அதுக்கு ஆமென் சொல்றதுக்கு ஆள் இருக்கு. ஒரு காரை வச்சே சமாளிக்க முடியல பாஸ்டர். ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் கார்ல போறேன். பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு லட்சத்துக்கு டீசல் போட வேண்டியிருக்கு. முந்தி கம்பெனிலேருந்து பணம் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ ஆண்டவர் அங்கே தொடாத, நான் தான் உன்னை போஷிப்பேன், ஒழுங்கா என்ன பாருன்ட்டார். இப்போ கம்பெனிலையும் எடுக்க முடியல. நான் உடனே டாய் போடுற ஐம்பதாயிரம் போடுறேன் அப்படிம்பேன் என் பெட்ரோல் கார்டுக்கு ஃபோன் பண்ணி. இப்போ போடுங்கப்பா.
முடியலப்பா, ஒரு லட்சம் வேண்டி இருக்குப்பா டீசலுக்கே. அதுல ஒன்று ஐயாயிரம் ஐயாயிரம் சர்வீஸ்க்கு ஒன்று விட வேண்டியிருக்கு. அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா, இதுக்கு இருபத்தையாயிரம் ரூபா, இதுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபா அப்படின்னு காருக்கு அவ்வளோ வேலை இருக்கு. இதுல நூறு கார்டு கொடுத்து எங்க நிப்பாட்டுவியே? ஒரு காருக்கே முடியலை, நூறு காருக்கு ஹாமே. நம்ம ஆட்க வேற தோத்திரம் ஆத்திரமா வருது. அல்லேலூயா. பொல்லாதவர்களை பிரித்து, ஆமென் சொல்லுங்க, ஆமென். யாரு எதுல பொல்லாத காரியங்கள்னு ஒரு ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் நான் வேகமா சொல்றேன், என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து சில வசனங்களை வாசித்து பாருங்க. யூதாவுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ஒருத்தன் பேர் என்னது? இன்னொருத்தன் பேரு ஓனான். ஒருத்தன் பேர் ஏர். ஏர் பொல்லாதவனாய் இருந்தபடியால் கர்த்தரே அவனை அழித்து போட்டார். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, மூத்தவன் ஏர் மரித்தபடினால் அவள் தாமாராகிய மருமகளை ஓ ஓனானுக்கு கொடுத்தான் யூதா. ஓனானோ தாமாரை சேர்த்து கொண்டு சேர்ந்த போது இவள் மூலியமா என் சந்ததி வராது என்று சொல்லி அவளோடு சேர்ந்த போது வித்தை கீழே போட்டான் என்று, அவனுடைய சந்ததியை கீழே விட்டு விட்டான் என்று போடப்பட்டிருக்கிறது. அதுல வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றார், பொல்லாதவன். அவனை பார்த்தான் சொல்றார், பொல்லாதவனை பிரி. அவன் பொல்லாதவன். ஏன்? ஆத்துமாவின் மீது அக்கறை இல்லாத ஒரு பொல்லாதவன், ஒரு உயிர் மீது அக்கறை இல்லாத ஒரு பொல்லாதவன். அல்ல இல்லையா சொல்லுங்க. உதவி வரணுமா? இத்தனை வருஷ கிறிஸ்தவன்ற பேச்சு இங்க தேவை கிடையாது. இத்தனை வருஷமா சர்ச்சிலேயே இருபத்தஞ்சு வருஷ உபவாஸ், இருபத்தஞ்சு வருஷ விசுவாசி, முப்பது வருஷ விசுவாசின்னு சொல்றதுல பெருமையே இங்க தேவை கிடையாது. நீங்க எத்தனை ஆத்துமாக்களை நஷ்டப்பட வைத்தீர்கள் இத்தனை ஆண்டு? எத்தனை ஆத்துமாவை சபையில கொண்டு வந்து சேர்த்தீர்கள்? எத்தனை ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு கர்த்தர் உங்களை சேர்த்து சொல்லி இருக்கிறார்? நீங்கள் இதுவரைக்கும் சேர்த்து வைத்த ஆத்துமா எத்தனை? ஏற பார்த்து பொல்லாதவன்றாரு, ஓனான பார்த்தும் பொல்லாதவன் சொல்றார். ஏன்னா ஆத்துமா மீது அக்கறை இல்லாதவன். ரெண்டு பெண்கள் ராஜாட்ட போறாங்க சாலமோன் நியாய விசாரணை மண்டபத்துக்கு. பிள்ளைய கொன்னுட்டா ஒருத்தி விழுந்து அவள் மீது, இன்னொரு பிள்ளையை எடுத்து அவ பக்கத்துல போட்டு கொண்டா. போய் நின்னு இது என் பிள்ளை அவ பிள்ளைன்னு சண்டை. சாலமோன்ட்ட நின்ன போது வேதம் சொல்லுகிறது, அந்த பிள்ளையை என்னிடத்துல கொண்டு வாருங்கள், பட்டயத்தை எடுத்துட்டு வா. பிள்ளை மீது பட்டயம் வந்த போது உண்மையான தாயினுடைய குடல் துடித்தது. உயிர் மீது ஒரு பட்டயம் வரும்போது, ஆத்துமா மீது அழிவு வரும்போது, ஆத்துமா மீது அக்கறை இல்லாத போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உதவி எப்படி வரும்? நான் ஐபிஎஸ்ல முப்பது வருஷம் கன்வென்ஷன்ல இருக்கிறேன், இதே சர்ச்சில். அது கர்த்தர் பரலோகத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டா.
உங்க அக்கௌண்ட்ல எத்தனை ஆத்துமா இருக்கு? எத்தனை ஆத்துமா உங்க தெருவில்? எனக்கு எனக்கு என் தெருவில் யாராவது இயேசு அறியாம செத்துட்டா நான் புள்ள நைட்டு முழுசு மண்டையில் அடிப்பேன். ஐயோ போச்சா இவனுக்கு சொல்லாம விட்டுட்டானே, ஐயோ ஐயோ ஐயோன்னு அழுவேன். என் சர்ச்சில் நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு ஃபேமிலி. அவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு பத்து வருஷம் மேலே. ஆனால் அவருடைய பணம் வரல. ஆனால் எப்பயாவது அவர் சர்ச்சுக்கு வர்றார். ஹோல் ஃபேமிலி கரெக்டாக வந்துடும். அவர் ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போகிறேன், சைக்கிள்லேயே அலையிறதானே, பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு போவார். நானும் நோ ப்ராப்ளம், நீ எங்கேயாவது சர்ச்சுக்கு போங்கன்னு சொல்லிடுவேன். ஆனால் அவங்க பையங்க எல்லாரும் அவங்க மனைவி எல்லாரும் சர்ச்சுக்கு தான் வருவாங்க, நம்ம சர்ச்சு. ஆனால் அவர் மட்டும் எப்பயாவது வருவார், பயமாக இருக்கும்பார், எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு பணம் வரல, எட்டு லட்சம் வரலன்னு அழுவார். சின்ன பிள்ளை போல இருப்பார். ஒரு நாள் சொன்னேன், அவர் என்ன அவரை கூட்டு வரலையான்னு கேட்டேன் ஞாயிற்றுக்கிழமை. இல்லை, அவர் அங்கே சர்ச்சுக்கு போயிட்டார். பரவாயில்ல, பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னே சொல்லி அழுதுகிட்டே ரூபாவை கேட்குறாரு அப்படின்னாங்க. சரி, செவ்வாய்க்கிழமை ஃபேமிலி பிளஸிங் மீட்டிங்கில் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கூட்டு வா அப்படின்னு சொன்னேன். கூட்டுவான்னு சொன்னதுக்குள்ள அன்னைக்கு காலையில் சூசைட் பண்ணிட்டார், தொங்கிட்டார் ஒரு ரூமில். எனக்கு மண்டெல்லாம் வலினா வலி தாங்க முடியும். ஐயோ நான் போயிருக்கணுமே, போயிருக்கான் போயிட்டேனே, போயிருக்கான் போயிட்டேனே. டிஎல் மூடி என்கிற தேவ மனிதர் உலகத்தை அசைத்த கர்த்தருடைய தாசர். ஆனால் ஒரு நாள் இரவு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அவருடைய அறைக்கு வந்து டயர்டாக படுத்தார். அப்பொழுது ஆண்டவர்கிட்ட பேசினார். அவருக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்குற ஒரு குக்கு, அவன் இயேசு அறியாதவன். ஆனால் ஆண்டவர் திடீர்னு அந்த ரெண்டு மணிக்கு சொல்றாரு, மூடி எழும்பு எழும்பு, உன் வேலைக்காரன் உன் குக்குக்கு போய் சுவிசேஷம் சொல்லு, என்னை பற்றி சொல்லு போ. மூடி என்ன சொன்னார் தெரியுமா? I'm so tired O Lord, ரொம்ப டயர்டா இருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்கேன், நாளைக்கு காலையில சொல்றேன், என் கூட தானே இருக்கிறான். தூங்கிட்டாரு. ரெண்டாவது முறை, மூடி எழும்பு, மூடி எழும்பு, போய் சொல்லு. ஆண்டவரே நாளை கண்டிப்பா சொல்லிடுவேன். தூங்கிட்டார். ஆண்டவர் விட்டுட்டார். ஏர்லி மார்னிங் கதவை தட்டுறாங்க. இவர் தட்ட கதவை திறந்தாங்க, இங்கே வாங்க. அவனுடைய அறைக்கு கூட்டு போனா அப்படியே வேலைக்காரன் தூக்கில் தொங்கிட்டு கிடக்கிறான், செத்து போயிட்டான். மூடி பிரசங்கியார் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து, ஐயோ ஆத்துமாவை நஷ்டப்படுத்து, உலகத்துக்கு பிரசித்தி பெற்ற ஊழியக்காரன், ஆனா ஒரு ஆத்துமா நஷ்டப்படும்படி காணப்பட்டார். அவர் மரிக்கிற வரைக்கும் எத்தனை பிரசங்கங்களை பண்ணி அவ்வளவு லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டாலும் கடைசியில் மெசேஜை முடிச்சு ஜெபத்தை முடிக்கும் போது அவர் வஸ்திரத்தை கிழிச்சிட்டு சொல்லுவாராம், ஒரு ஆத்துமா நஷ்டப்பட விட்ட பாவின்னு. அப்படிதான் தன் ஜெபத்தை முடித்திருக்கிறார்.
ஏன் அவனை பார்த்து பொல்லாதவன் ஆண்டவர் சொல்றாரு? உதவி வரணுமா? ஒரு உயிர் மீது கூட அக்கறை இல்லை, ஆத்துமா மீது அக்கறை இல்லை, எப்படிங்க கர்த்தர் உதவி செய்வார்? கர்த்தர் சொல்ல பொல்லாதவன் பார்த்து ஆண்டவர் சொல்றார், பொல்லாதவன். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சர்க்கிள், உங்க ஊழியத்தில், உங்க வேலை பார்க்குற இடம், வியாபாரம் பார்க்குற இடத்த, உங்க வீட்டு பக்கத்தில், உங்க குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத இந்த கன்வென்ஷனில் உங்களை ஒப்பு கொடுத்துட்டு போயிடணும். நீங்க ஆண்டவரை இனி அந்த ஆளுக்கு நான் தான் உத்தரவாதம் எழுதி வைத்து நான் ஜெபிப்பேன். அடுத்த வருஷ கன்வென்ஷனில் நான் சாட்சியை சொல்லி இவரை நான் கூட்டு வந்தேன், கர்த்தரனை இவர் தன் ஆத்மாவுக்கு ரட்சிப்புக்கு நடத்த எனக்கு உதவி செய்தார்னு ஜெபித்து சொல்லணும். ஆமென் சொல்லுங்க. அதான் இந்த கன்வென்ஷனில் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கு. ஐபிசி கன்வென்ஷனில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கு. ஒரே ஒரு சந்ததி வரக்கூடாதுன்னு சொல்லி கீழே விட்டான் சந்ததியை. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரே சொல்ல அவன் பொல்லாதவன், அவனை ஆண்டவர் அழித்தார். இன்னும் நம்ம மேல கர்த்தர் இரக்கமா இருக்கிறாரு. ஆமென். அறுப்பு மிகுதியாலோ இல்லை, வெறுப்பில் அலையும் மாந்தர் மிகுதி. நினைத்து புலம்பி அலைந்து தேடி நீ பெற்றால் இன்றே மகிழுவாயன்றே. நீ போகாவிடில் யார் போவா, இப்போதில்லாவிடில் எப்போ கணக்கு கேட்பா என்ன செய்வா, கண்ணீர் விடுவாயோ கர்த்தரை கண்டு. விசுவாசியே நினைத்து பா, நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற. விசுவாசியே நினைத்து பா, நிலைப்பவைகளை நித்திய ஜீவன் பெற. ஆண்டவர் சொல்றாரு, இந்த பொல்லாத காரியத்திலிருந்து நம்மளை பிரிச்சே ஆகணும். ஆமென் சொல்லுங்களேன். உதவி வேணும். உலகத்தில் இருக்கிறவனுக்கும் நமக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு?
என்ன வித்தியாசத்தை காட்டுறோம்? வெள்ளை ட்ரெஸ்லையா இதுலையா காட்டுறோம்? நகை கழுத்துனதுனாலயா காட்டுறோம்? நம்முடைய ஜீவியத்தில் காட்டணும், நம்முடைய நடக்கையில் காட்டணும். மகம் மகாத்மா காந்திட்ட ஒரு சின்ன பையனை ஒரு அம்மா கூட்டு வந்தாங்களாம். ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றான் அப்படின்னாங்களாம். ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றான். உடனே மகாத்மா காந்தி போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வான்னாராம். ஒரு வாரம் கழிச்சுட்டு வான்னாராம். ஒரு வாரம் கழிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு, ஸ்வீட் சாப்பிடாத, இது இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும், இந்த பல்லு அஃபெக்ட் ஆகும், இந்தந்த பிரச்சனை வரும், இப்படி இப்படிலாம் வரும் அப்படின்னு அவ்வளோ நேரம் ஆலோசனை சொன்னாரா. அந்த பையன் விட்டான் தான். அந்த அம்மா அந்த பையனை அனுப்பி விட்டு மகாத்மா காந்திகிட்ட கேட்டுச்சான், ஏன் இதை நீங்கள் போன வாரம் சொல்லலைன்னுச்சான். உடனே சொன்னாராம், நானே ரொம்ப ஸ்வீட் சாப்பிடுவேன், சாப்பிட்டுட்டு இருக்கிற நான் இப்போ சொல்ல முடியாதுல்ல, நான் இந்த ஒரு வாரம் நான் கண்ட்ரோல் பண்ணேன், நான் இதில் கரெக்ட் பண்ணேன், நான் அதை விட்டு சரி செஞ்சேன், இப்போ சொல்கிறேன், அவன் சரியாக கேட்க, அவன் கீழ்ப்படிய அது போதுமானதாக இருக்கும், நானும் விட்டுட்டேன் அப்படின்னாராம். கிறிஸ்தவ ஜீவி என்பது பேசிட்டே இருக்கிறது இல்லை, ட்ரெஸ்ஸில் இல்லை, ட்ரெஸ்ஸுலையும் வித்தியாசத்தை காட்டணும். ஆனால் அதை விட கிறிஸ்தவ தேவ ஜனங்கள் நம்முடைய ஜீவியத்தில் ஒரு வித்தியாசத்தை காட்டணுமே. வலதுகரத்தை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நமக்கு அதை தானங்க கர்த்தர் வித்தியாசத்தை கொடுத்திருக்கிறார். சத்துருக்களை சிநேகிக்க சொல்லியிருக்கிறார், சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்க சொல்றாரு, நிந்திக்கிறவர்களுக்காக உபத்திரவம் துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபிக்க சொல்றாரு. அவரெல்லாம் ப நெகட்டிவ் பாசிட்டிவாக சொல்லுவாருன்னு பார்த்தா எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. இது கொஞ்சம் கடினமான உபதேசம்தான் அப்படின்னு சீஷர்களே சொல்கிறாங்க. பழைய ஏற்பாடெல்லாம் கை கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொன்ன ஆட்கள் நான் சொல்கிறேன், பழைய ஏற்பாடை விட புதிய ஏற்பாடு தான் இருக்கிறதுலே கஷ்டம். அங்கே விபச்சாரம் செஞ்சாதான் பாவம், இங்கே கண்ணால் பார்த்தாலே ஒருத்தன் விபச்சாரம் செய்தாயிற்றுன்னு வேதத்தில் சொல்லியிருக்கிறது. இந்த பொல்லாத காரியத்தில் இந்த உலகத்தில் நம்ம ட்ரெஸ்லையோ நம்முடைய நடக்கையில் காண்பிக்கிற வித்தியாசம் இந்த உலகத்துக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்து விடும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகம் இல்லை. அல்லேலூயா சொல்லுவீங்களா? ஆமென். உதவி வரணுமா? பொல்லாதவர்களை விட்டு பிரித்து. ஆபேலின் கிரியை நீதியா இருந்ததா, காயினின் கிரியை பொல்லாதவைகளுமாயிருந்தது. ஏன்? ஆபேல் கர்த்தருக்கு பிரியமானதை கொண்டு வந்து கொடுத்தான். காயினோ அவனுக்கு எது பெஸ்ட் நினைச்சானோ அதை வந்து கொடுத்தான். நமக்கு பெஸ்ட்ங்கிறத கர்த்தர் கேட்கல, அவருக்கு எது பிரியமோ அதை தேவ சமூகத்தில் செலுத்துறதுக்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆதி யாத்திராகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வயது ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு பஸ்காவை பலியிடுவீர்களாக, அதை பச்சையாயோ அவிக்கப்பட்டதாயோ புசியாமல் நெருப்பிலே சுடப்பட்ட மாம்சத்தை புசிப்பீர்களாக, அதை புசிக்க வேண்டிய விதமாவது என்று சொல்லி அரையிலே கச்சை கட்டி கொண்டு பாதரத்தை பாதத்திலே பாதரட்சை தொடுத்துக் கொண்டு கையிலே தடியை பிடித்துக் கொண்டு தீவிரமாக புசிக்க கடவீர்கள். அதனுடைய ரத்தத்தை கையில அதை தெளியுங்கள். கர்த்தர் உங்களை சங்கார தூதன் நுழையும் போது அது ஒண்ணு செய்ய மாட்டான், உங்களை கர்த்தர் வித்தியாசப்படுத்துவார். ஆமா, அப்ப எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா? யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கோம் சொல்லப்பட்டிருக்கோம். அங்க பார்வோன்ட்ட சொல்லுவாங்க, நாங்க எல்லா மிருகத்தையும் கொண்டு போகணும்பாங்க. ஏ அதெல்லாம் இல்லை, நீங்க போங்க, மிருகத்தெல்லாம் விட்டு விடுங்க. இல்லை, நாங்க பலி செலுத்துறதற்கு ஒரு குழம்பும் பின் வைப்பது இல்லை. ஏன்னா எதை வேணுமானாலும் கர்த்தர் கேட்பார், எதை வேணுமானாலும் ஆண்டவர் எங்கிட்ட கேட்பாரு. இதைத்தான் கேட்பாருன்னா எங்களுக்கு தெரியாது. அவர் எந்த பலியை வேணாலும் பிரியத்தோட கேட்பாரு. அதனால நாங்கள் ஒரு பலியை கூட நாங்கள் எகிப்தில் விட்டுட்டு போறது கிடையாது, எல்லாவற்றையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு தான் போவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு எது பிரியம்னு ஆண்டவருக்கு தெரியாது. நீங்க தேவ சமூகத்துக்கு எல்லாத்தையும், கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பம், ஆமேன். உபாகமம் பனிரெண்டு பத்து சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சத்துருக்களுக்கு நீங்களாக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீயும் உன் குமாரர் குமாரத்தி ஆடு மாடு ஒட்டகங்கள் வேலைக்காரர்கள் எல்லாம் கண்ட இடத்துல பலி செலுத்தாதபடி கர்த்தர் குறித்த இடத்துல தசமபாகங்களையும் காணிக்கைகளையும் செலுத்த நீ மறந்து போகாதே. எதை வேணாலும் கேட்பாரு. காயின் இதைத்தான் கேட்பாருன்னு கொண்டு போய் கொடுப்பான். ஆனா ஆபேல்னா அவருக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும்தான் கொண்டு போய் கொடுப்பான். அதனால தான் காயினுடைய கிரியை பொல்லாதவைகளாக இருக்கிறது. இன்னைக்கு நான் எனக்கு பிரியமானதை நான் கொண்டு கொடுக்கிறேன். அங்கே மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் உலக பிரகாரமான எஜமானுக்கு நீங்கள் நசல் கொண்டதையும் ஊனமானதையும் கொண்டு போய் கொடுப்பீர்களோ? கொடுக்க மாட்டீங்களப்பா. அவருக்கே கொடுக்க மாட்டீங்கன்னா நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு கொடுக்கிற மகிமை எங்கே? இன்னைக்கு சபை நான் இதை கொடுக்கிறேன், இல்ல அவர் எதை விரும்புறாரு, அவர் எதை கேட்பாரு தெரியாது. நான் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் ஆகி போகணும், அப்பந்தான் உதவி வரும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. காயினின் கிரியை காட்டிலும் ஆபேலின் கிரியை நீதி உள்ளதா இருந்துச்சான். ஆமான்னு சொல்லுங்களேன். நம்ம நீதியின் கிரியை செய்வோம், கர்த்தர் எனக்கு உதவி செய்வா, எனக்கு ஒத்தாசை பண்ணுவா, எனக்கு கிருபை செய்வா. அல்லேலூயா.
ம் என்ன செய்வார்? எனக்கு ஆச்சரியமான ஒன்று, ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் தாவீது சிக்லாக்குக்கு திரும்பி வர்றதுக்கு முன்பாக அமலேக்கியர் வந்து எல்லாவற்றையும் சிறைப்படுத்தி கொண்டு போனார்கள். எல்லா சிறியதும் பெரியது எல்லாத்தையும் கணவன் எல்லா பிள்ளைகள் எல்லா மனைவிகளும் கொண்டு போயிடுவாங்க. தாவீது பலன் போகும் மட்டும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. தன்னை தடப்படுத்தி கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். இந்த தண்டை பின் தொடரவா வேண்டாம் ஆண்டவரே, நீ போ, உனக்கு முன்பாக போய் சத்துருக்களை முறியடிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னபோது தாவீது புறப்பட்டு போனான். அறுநூறு பேர் போனாங்க. ஆனால் இரநூறு பேரை விட்டுட்டு விடாய்த்து நானூறு பேரோடு கொண்டு போய் யுத்தம் பண்ணி எல்லாவற்றையும் சிறியதிலும் பெரியதிலும் கொண்டு குறையாதபடி திருப்பி கொண்டு வந்தான். திருப்பி கொண்டு வந்தபோது ஒரு வசனம் அழகாக இருக்கு. தாவீதோடு வந்தவர்கள், யுத்தத்தை செய்துவிட்டு வந்தவர்கள் பொல்லாதவர்களுமா இருந்தபடியினால அவர்கள் வராத இருநூறு பேருக்கு ஒரு பங்கும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களாம். இருக்கா? இருக்கா? முப்பதாம் அதிகாரம் எத்தனை வசனம் அது? எத்தனைடா? இருபத்தி ரெண்டு. வாசிப்பா. தாவீதோடு நடந்து வந்தவர்கள் பொல்லாதவர்களும் பேலியாளின் பிசாசின் ஜனங்களுமாயிருந்தார்கள். ஒரு பயலுக்கும் பங்கு கொடுக்க கூடாதுன்னு போராடுறாங்க. ஏன் தெரியுமா? தாவீதோடு கூட இருந்தவர்கள் ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் பலவீனப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், கனன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் தாவீதோடு கூட இருந்தார்கள். அவர்கள் தான் யுத்தத்துக்கு புறப்பட்டு போனார்கள். அறுநூறு பேர்ல இருநூறு பேர் விழுந்துட்டு நானூறு பேர் யுத்தத்தில் போய் யுத்தத்தில் ஜெயம் கிடைச்சது. எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான். ஆனா தாவீது சிங்காசனத்தில் உட்காரவே இல்லை. தாவீது எங்க இருந்தான் தெரியுமா? வனாந்தரத்துல சுத்தி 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 வனாந்தரத்துல தான் அலையிறான். சிங்காசனத்துக்கு போக முடியல. ஏன்னா இவங்க கிரியை ஒடுக்கப்பட்டது, முறுமுறுக்கிற கடன் பட்டவன், இவன் எல்லாம் பொல்லாதவனும் பேலியாளின் மக்களுமா இருக்கிறான். இதனாலதான் வராத இருநூறு பேருக்கு பங்கு கொடுக்க கூடாதுன்றான். ஆனால் தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? இவன் தாவீதின் கொள்ளன்னு நல்லா பாட்டு பாடிட்டு வரும்போது வரும்போது சொல்லலாம், இல்ல இல்ல, ரஸ்து கலண்டையில நின்றவனுக்கும் சரிசமம் பங்கு கொடுக்கப்படும் என்று எல்லாவற்றையும் சரிசமம் பங்கு கொடுத்தான். ஆமே ஆமா. இன்னைக்கு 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 ஏன் அவனுக்கு கொடுக்க முடியல? ஏன் இன்னும் ஷேர் பண்ண முடியல? ஊழியத்தை ஏன் ஷேர் பண்ண முடியல? ஏன் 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 சில சில ஆத்துமாக்களை ஷேர் பண்ண முடியல? பேதுரு படகை நிரப்பின போது இரண்டு படகு நிரப்பத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்தா வலை கிளியத்தக்க படகு அமிழத்தக்க சைகை ஆட்டி இன்னொரு படகை அழைத்து கொண்டு வந்து அடுத்த படகை நிரப்பத்தக்க கர்த்தர் பேதுருக்கு உதவி செய்த போது ஏன் இன்னைக்கு ஊழியத்தில் ஷேர் பண்ண முடியல? ஏன் ஊழியக்கார அநேக ஊழியர்களோடு இணைய முடியல? தேசத்துல ஏன் இன்னும் மறுரூபமாகல? ஆவியானவரே வாரும் என்று சொல்லுகிறோம். ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்க எல்லாம் சேருங்க, நான் வந்துடுறேன்ட்டு.
ஏன்னா இவன் கடன் பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், முறுமுறுக்கிறவன். அதனால தான் இவனுக்கு எதையுமே ஷேர் பண்ண பிடிக்கல. ஏன்னா பொல்லாதவன், பேலியாளின் மக்கள். ஏன் இன்னைக்கு சேர முடியல தெரியுமா? என்கிட்ட சில பலவீனம் இருக்குங்க. கேரக்டர் வைஸ், சில மனுஷிக வயசு நான் சில சில பலவி. இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுறேன், போட்டா போட்டிருக்காங்க, அதனால பெரிய பரிசுத்தம் அப்படிலாம் கிடையாது. நானும் ரொம்ப பலவீனப்பட்டவன், ரொம்ப சோர்ந்து போகிறவன், ரொம்ப அழுகிறவன், ரொம்ப வேதனைப்படுற ஆள். சில நேரம் பல விட்டு விழுந்துருவேன். ஐயோ ஆண்டவரேன்னு உட்காந்து அழுவேன் ஆண்டவர்கிட்ட. எல்லாம் உங்களை போல சாதாரண மனுஷன் தான் நான். ஆமென்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் தரிசனம் ஒன்று தான், எழுப்புதல் தரிசனம் ஒன்று தான். ஜனங்களை எப்படியாவது ஆத்துமாதாயம் பண்ணி பரலோகராஜ்யம் சேர்த்துடணும். ஏதாவது ஒரு சின்ன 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 பலவீனம் ஒவ்வொரு ஊழியர்காரிக்குள்ள விசுவாசிக்குள்ள இருக்கலாம். அதை நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு தேவை எழுப்புதல், நமக்கு தேவை தரிசனம், நமக்கு தேவை ஜெயம், நமக்கு தேவை வெற்றி, நமக்கு தேவை உதவி. கர்த்தர் உதவி செய்யணும்னா, தாவீதை சிங்காசனத்தில் உட்காரணும்னா எப்பேற்பட்டவர்கள் தாவீதோடு சேர்ந்தார்கள் தெரியுமா? ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. தாவீதுக்கு உதவி செய்கிற நபர்கள் அவனோடு கூட வந்து நாளுக்கு நாள் சேர்ந்தபடினா அவன் சேனை தேவ சேனையை போல மகா பெரிய சேனையா வந்து வந்தது. ஏன்னா அவனுக்கு உதவி செய்கிற நபர்கள் நாளுக்கு நாள் அவனோடு கூட வந்து சேர்ந்தார்கள் என்று இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. எப்பேற்பட்டவர்கள் தாவீதோடு கூட வந்து சேர்ந்தாங்க தெரியுமா? கவன்கள் எய்கிறவர்கள், பரிசை ஈட்டி பிடித்தவர்கள், ஓ அம்பு எய்கிறவர்கள், காலாகாலத்துக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள், காலாகாலத்துக்கு ஆலோசனை கேட்டு நடக்கிறவர்கள், சிங்கமுகம் போன்றவர்கள், வெளிமானின் வேகத்தை போல ஓடுகிறவர்கள், அணி அணியாய் புறப்பட்டவர்கள், அணி அணியாய் காத்துக் கொண்டவர்கள், வஞ்சனை இல்லாமல் யுத்தம் பண்ணுகிறவர்கள், யோர்தான் கரை புரண்டு போகும்போது யோர்தானிலே குதித்து காத்புத்திரர் சத்துருவை துரத்தினவர்கள், எல்லாரும் தாவீதை சிங்காசனத்தில் உட்கார பண்ண ஒருமனப்பட்டவர்கள். உதவி செய்யறவங்க இப்படி இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. பொல்லாதவர்களா இருக்கக்கூடாது. ஆமென். ம் அவங்கள விட்டு பிரிஞ்சு சொல்லுங்க, பிரிந்து. எப்போ பார்த்தாலும் முறுமுறுப்பு, எனக்கு இந்த பிரச்சனை, வயிற்று வலி, க குறுக்கு வலி, கடன் பிரச்சனை, அதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்குவாருங்க. ராஜ்யத்துக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கு உதவியை கர்த்தர் செய்வா. சிங்காசனத்தில் ராஜாவை உட்கார செய்ய உதவி செய்யுங்க, உங்களுக்கு கர்த்தருடைய உதவி வரும். தாவீதின் சேனையில் மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் இருந்தாங்களாம் இல்லை? ஆமென். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க, இருபதாம் வசனத்திலிருந்து வேதம் சொல்லுகிறது, ஒருத்தனுக்கு அஞ்சு, ஒருத்தனுக்கு ரெண்டு, ஒருத்தனுக்கு ஒன்று. அஞ்சு உள்ளவன் அஞ்சை சம்பாதிச்சான், ரெண்டு உள்ளவன் ரெண்டை சம்பாதிச்சான், ஒன்று உள்ள ஒன்றை சம்பாதிச்சான். ஆனால் ஒன்று உள்ளவன் ஒன்றை சம்பாதிக்காமல் அதை குழிக்குள்ளே அதை புதைத்து வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தெளிக்காத இடத்துல அறுக்காத இடத்துல சேர்க்கிறவரும் ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவமா இருக்கிற ஊழியக்காரன் உனக்கு தெரியுதுல்லப்பா, ஏன்பா நான் கடினமான எஜமான் உனக்கு தெரியுதுல்லப்பா, இப்படி இருக்கிற நீனு அஞ்சு உள்ளவன் அஞ்சு தானேப்பா கேட்டேன், ரெண்டு உள்ளவன் ரெண்டு தானே கேட்டேன், ஒன்று உள்ளவன் ஒன்று தானே கேட்டேன், அதையும் கூட செய்யலைன்னா ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொன்னா, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனு.
சோம்பேறி. உங்கள்கிட்ட கர்த்தர் எதை கேட்பார் தெரியுமா? அஞ்சுக்கு அறுபது தான் கேட்க மாட்டார், ரெண்டுக்கு இரநூறு தான்லாம் கேட்க மாட்டார், ரெண்டுக்கு ரெண்டு தான் கேட்பார். இல்லை இல்லையா சொல்லுங்க. உதவி வரணுமா? ஒத்தாசை தரணுமா? சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களுக்கு வெளிப்படணுமா? ஆமென் சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.